வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். எம்ஜிஆர் காலத்துக்கு எதிர்த்த மாதிரி, எம்ஜிஆருக்கு எதிர்த்த மாதிரி, அதாவது 1972லேருந்து முதலமைச்சர் ஆனார். 75ல பெரிய பிரச்சனையாகிடுச்சு. 72 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பெரிய எம்ஜிஆர் ஸ்டார் ஆகிட்டு வந்தவொடனே எனக்கு தான் ஓட்டு போடுங்க நீங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து பேசினார். அதாவது அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, வானு ஏதாவது என்ன, தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் என்று சொன்ன தேவர் புரானுக்கு மதுரையிலே ஓர் வெண்கல சிலை, கற்புக்கரசி கண்ணகிக்கு ஓர் சிலை, விவேகானந்தருக்கு கன்னியாகுமரியிலே மணிமன்றத்துடன் கூடிய ஓர் அழகிய சிலை, செக்கிழுத்த செம்மலுக்கு ஓர் சிலை, செக்கிழுத்த செம்மலுக்கு ஒரு தூத்துக்குடியில ஓர் சிலை, மருதுபாண்டியருக்கு ஓர் சிலை, கற்புக்கரசி, இப்படி ஒவ்வொருத்தருக்கா 100 சிலை சொல்லுவார். அது மாதிரி ஆங்காங்கே நாட்டுக்கு பாடுபட்ட நல்லோருக்கெல்லாம் சிலை வைத்து அழகு பார்த்தது கழக ஆட்சி அப்படின்னு அவர் ஒரு பெரிய வசனமெல்லாம் பேசினார். அதை கேட்டு அப்படி இப்படின்னு ஓட்டு போனா, நான் எம்ஜிஆருக்கிட்டே ஓட்டு போட்டாங்க, கலைஞர் ஓட்டு போடல, அவர் தோத்தேன் போனார். அந்த இது என்னமோ தெரியல, இவர் ஸ்டாலின் மனசுல அப்பு பேசினது மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா அவருக்கு பதிஞ்சிருக்கும் பழக்கி. இன்னும் அந்த இடத்த விட்டுட்டு இவர் வர்றாப்புல இல்லை. எப்ப 75 எங்கே, இப்ப எங்கே, இதே வேலையை இப்ப திருப்பி ஆரம்பிச்சார் முதலமைச்சர். மூக்கையா தேவருக்கு அவர் எம்எல்ஏ இருந்தார், 2-3 தடவை 4 தடவை எம்எல்ஏ இருந்தார் மூக்கையா தேவர் உசிலம்பட்டியில. அவருக்கு ஒரு மணிமண்டபத்துல கூடிய ஒரு சிலை வைக்க போறாங்களாம், அறிவிச்சிருக்காரு. 110 கீழே இப்ப சட்டசபையில அறிவிச்சிட்டாரு. ஏப்பா, என்ன சிவகங்கை வந்தா மருதுபாண்டியர் சிலை, இங்க வந்தா மூக்கையா தேவர் சிலை, இங்க வந்தா இவருக்கு மணிமண்டபம், இதே உங்களுக்கு வேலையா? வேற வேலையே உங்களுக்கு தெரியாதா? சிலை வைக்காதீங்க, சிலை வைக்காதீங்க. இப்ப நீங்க சிலை வைக்கிறீன்னு வைங்க, இந்த கொடியெல்லாம் இப்ப தூக்க சொல்லிட்டாங்க கோர்ட்ல. எந்த கொடியும் இருக்கக்கூடாது, எந்த போர்டு இருக்கக்கூடாது, சாதி போர்டு இருக்கக்கூடாது, எந்த போர்டுமே இருக்கக்கூடாது. எல்லாம் ஓ இடத்துல வச்சுக்க, பட்டா இடத்துல ஓ இடத்துல வச்சுக்க, பொது இடத்துல இருக்கக்கூடாது, எந்த சிலையும் இருக்கக்கூடாது. எம்ஜிஆர் சிலையிலிருந்து கருணாநிதி சிலையிலிருந்து எவர் காந்தி சிலை, எவ்வரு சிலையுமே இருக்கக்கூடாது. சுருக்கமா கொடி இருக்கக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு, கோர்ட்டு உத்தரவு. இப்போ விவோ தலையாரி தாசில்தார் எல்லாரும் கணக்கு எடுத்து எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்து கோர்ட்டு உத்தரவு. அது மாதிரி இப்ப எல்லா மணிமண்டபமும் எல்லா சிலையை வைக்கிறீங்களே, இது ஒரு நாளைக்கு எடுக்க சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்புறம் வச்சதுக்கு அசிங்கம் தானே உங்களுக்கெல்லாம். மூக்கையா தேவர் நல்லா வாழ்ந்த மனுஷன், மருதுபாண்டியர் பெரிய இந்த நாட்டை ஆண்டவங்க, சிவகங்கை சீமை ஆண்டவங்க, அவங்க சிலையெல்லாம் தூங்குனா அவங்களுக்கு கேவலம் தானே, அசிங்கம் தானே. வைக்க வேண்டியது, காக்கா பிய பெற வேண்டியது, பறந்து போக வேண்டியது, எல்லாரும் கல்லை விட்டு எரிய வேண்டியது, சிலையை பூட்ட வேண்டியது, இது கேவலம் தானே. இது எதுக்கு நம்ம அதை வேணாம்னா இந்த சிலை வைக்கிற கலாச்சாரத்துக்குள்ள போகாதீங்க, இதுக்குள்ள எல்லாம் போகாதீங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா இவர் இதை கேட்கிறாப்புலயே இல்லை. எந்த நேரம் பார்த்தாலும் சரி, அவ்வைக்கு ஒரு சிலை, அவருக்கு ஒரு சிலை, வ.உ.சிக்கு ஒரு சிலை, இதே கதையா அப்பு கதையை ஒரு பாட ஆரம்பிச்சார். சிலையை வச்சு நீங்க என்ன நடந்திருக்கும்? இந்த சிலையை இப்ப தூக்குனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி இன்னொருத்தன் கோர்ட்டுக்கு போறேன். எப்படி இந்த கோர்ட்ல போய் பெரம்பலூர்ல ஒருத்தன் கோர்ட்ல ஓட்டு எம்ஜிஆர் சிலையை தூக்குனாலும் அதுல இருந்து இப்ப வந்துகிட்டு இருக்கு, அதுல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு தெரிஞ்சுக்குங்க, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கே போலீசாருக்கு 25,000 கட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சும்மா சாதாரண விஷயம் இல்லை இதெல்லாம். நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க அந்த சிலை, வெங்கல சிலை, கழுதை சிலை தூக்கி ஓட்டுவாங்க. இந்த 4 வருஷம் 3 வருஷம் எல்லாத்தையும் தூக்குன்னு சொல்ல போறாங்க. என்ன பண்ணுவீங்க? எடுத்துட்டாங்க, எல்லாரும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. மாநகராட்சி சார் மாநகராட்சிக்கு நோட்டீஸ், யாரு வச்சாலும் நோட்டீஸ் தான். நீ எந்த சிலையும் இருக்காது, பூங்கா இருக்கும், சிலை இருக்கும், சும்மா வேற ஏதாவது சிலை வச்சுக்கலாம். இந்த தலைவர்கள் சிலை, கொடி கம்பங்கள் இதெல்லாம் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமயம் வந்துச்சும் போது நீங்க இப்ப வைக்கிறீங்களே மணிமண்டபம் எல்லாம் மூக்கையா தேவர்ல இருந்து இப்ப மருதுபாண்டியர்ல இருந்து இப்ப வைக்கிறீங்க, இதுக்கு ஒரு உத்தரவு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? கேவலம் தானே.
வச்ச சிலை எடுக்கிறது அவமானம் தானே. அவங்க வச்சவங்களுக்கு அவங்களுக்கு தானே அவமானம். இந்த அவமானப்படுத்தலாமா நம்ம? அரசியல் பண்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யறதா? இது தேவையில்லையா? மூக்கா தேவருக்கு சிலை வச்சாதே அவருக்கு பெருமையா? மணிமண்டபம் கட்டினாதே பெருமையா? வேற வழியே இல்லையா? வேற வாய்ப்பே இல்லையா? அவங்களுக்கு புகழ தேடி தர்றதுக்கு வேற வாய்ப்பே இல்லையா? எதுக்கிறதா சிலை தானே, எதுக்கிறதா சிலை தானே. ஏன் இந்த புத்தி உங்களுக்கு ஒரு வேலை செய்யுது? ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்ல. பூரா எதுக்கிறதா சிலை சிலை சிலை, அரசாங்கம் ஆடுற பூரா சிலை, வேற ஒண்ணும் இல்ல.